Hi hi hi, welcome back spicy cooking channel. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாய் விட்டு சிக்கன் கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கான பொருளாக பார்க்கலாமா வாங்க. அரை கிலோ கறி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, வெங்காயம் 1, தக்காளி 1, கொத்தமல்லி சிறிது அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், கல் உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் 2 ஸ்பூன். இப்போ வாங்க நம்ம எப்படி ஈஸியாக பாய் வீட்டு சிக்கன் கறி குழம்பு எப்படி செய்யணும் வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டை செய்யணும். அதை இப்போ நம்ம செஞ்சுட்டு காமிக்கலாம். மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அது தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி ஈஸியாக செய்யணும் வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா பாய் வீட்டு சிக்கன் கறி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிற ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பை எப்படி தாளிக்கலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் அரை கிலோ கோழிக்கறி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுத்தம் பண்ணி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே தேங்காய் பால் தாங்க. தேங்காய் பால் வந்து நம்ம என்ன மெஷர்மெண்ட்டில் எடுக்கணும் அப்படின்னா 1 கிலோ கோழிக்கறிக்கு ஒரு முழு தேங்காய் வந்து எடுத்து திருவி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் வந்து தண்ணியாக எடுக்காமல் திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் அரை கிலோ கோழிக்கறி எடுத்துருக்கிறதுனால அரை முடி தேங்காவை திருவி திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வாங்க குழம்ப தாளித்து விட்டுறலாம். நான் ஒரு எமர்ஜென்சிங்கிறதுனால குக்கரில் நான் தாளித்து விட்டுருக்கேங்க. நம்ம பாத்திரத்துலையும் செய்யலாம். கோழிக்கறிங்கிறனால குயிக்காகவே குக் ஆயிரும். இப்போ நம்ம குக்கரில் செய்கிறதுனால வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது, டைம் சேவ் ஆகும், குயிக்காக வேலையை முடிச்சிடலாம். அதனால தான் இப்போ வாங்க நம்ம குக்கரில் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 5 லிட்டர் குக்கர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துருக்கோம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நான் ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலாவான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா ரெண்டு ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக நறுக்கி உள்ளே சேர்த்துருவோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும், கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம தக்காளி சேர்க்க முடியும். தக்காளி நான் 2 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து நல்லா பழமான தக்காளியாக எடுத்திருக்கேன். 2 தக்காளி நல்லா நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நம்ம வந்து தக்காளியும் வெங்காயமும் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். குழம்புக்கு தேவையான உப்பு இதில் சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தக்காளியும் வெங்காயம் குயிக்காக வெந்து வந்துடும். அதுக்காக தான் நம்ம அந்த உப்பு சேர்க்குறோம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை உள்ளே சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இந்த அரோமா கொஞ்சம் தனியான டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொத்தமல்லி சேர்க்குறோம். புதினா சேர்க்கலாம், ஆனால் புதினா ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு 2-3 இலை சேர்க்கலாம். கொத்தமல்லி நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கிலோ கோழிக்கறிக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்க்கலாம். இப்போ கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. டேபிள் ஸ்பூன் கிடையாது, டீஸ்பூன், புரியுதுங்களா? 2 டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நான் இஞ்சி பூண்டு சேர்க்கல, கறி கம்மியாக இருக்கிறதுனால. இப்போ நான் அதில் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். தக்காளியும் வெங்காயம் நல்லா கொழைய வேகணும். இப்போ அதுக்கு தேவையான மசாலாஸ் பாருங்கள். இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் தான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். பச்சை மிளகாய் எடுக்கலை. பச்சை மிளகாய் சேர்க்குறவங்க மிளகாத்தூள் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கு ஆக்சுவலாக பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டாங்க, மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்ப்பாங்க. பச்சை மிளகாய் சேர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மிளகாத்தூளை சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி வெங்காயத்தோட அந்த மிளகாத்தூள் ஒன்றா சேர்த்து நல்லா merge ஆகணும், நல்லா கொழைய வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ண முடியும். இப்போ நம்ம கோழிக்கறி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறனால உங்களுக்கு வந்து அடி பிடிக்கும் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அடி பிடிக்காமல் இருக்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கையிலேயே ஒரு 1/4 டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. எந்த ஒரு சாப்பாட்டுக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கையில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ அடி பிடிக்காது. இப்போ நம்ம கறியை நல்லா கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு கறி குழம்புக்கு தேவையான முக்கியமான மசாலாஸ் இதுதாங்க. 2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். அரை கிலோ கறிக்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1 கிலோ கறி எடுக்கிறீங்கன்னா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ வதக்கி கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை லைட்டாக வேகட்டும். ஒரு கொதி வரட்டும். அந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம திக்காக தேங்காய் பால் எடுத்துருக்கோம் இல்லையா, உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பாலை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு விசில் போட்டு மூடிடுங்க. ஒரு 2 விசில் வரணுங்க. 2 விசில் வரையில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு விசில் வந்துட்டு ரெண்டாவது விசில் வரப்போகிற டைமுக்கு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா கோழிக்கறி வந்து பாதி வந்து நம்ம வதக்கையிலே வந்து குக் ஆயிருச்சு. அதனால் வந்து 2 விசில் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வைக்காதீங்க, உடஞ்சிரும் கறியெல்லாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூடான சுவையான பாய் வீட்டு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சோறு எது கூட வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். நான் இந்த பாய் வீட்டு சிக்கன் கறி குழம்பு கூட நெய்ச்சோறு தாங்க பேர் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெய்ச்சோறு இந்த சிக்கன் கிரேவி தாங்க. நெய்ச்சோறுக்கு இந்த சிக்கன் கிரேவி அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.